உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூன்றாவது நாமாவளி பிராணதா.
प्रत्यग्रूपा पराकाशा प्राणदा प्राणरूपिणी।
இந்த தான கொடுப்பவள், தான் எச் கொடுக்கறதுன்னு அர்த்தம். பிராணனை கொடுப்பவள் அப்படின்னு சொன்னால், பிராணன் அப்படின்னா எல்லாருக்கும் பொதுவாக நம்ம எல்லாருக்கும் என்ன மனசில் வருதுன்னா மூச்சு காற்று அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி ஒரு நுட்பமான கருத்தை இந்த நாமாவளி சொல்லுகிறது. அதாவது உடல் வேறு, உயிர் வேறு. இந்த உடலையும் உயிரையும் ஒட்டுகிற பசையாக ஒரு ஆற்றல் இருக்கிறது.
அந்த ஆற்றலை தான் இந்த இடத்துல பிராணதா அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் அப்படிங்கிறது தனியாக இருந்தால் பிரேதம்னு சொல்லுவோம், போனோன்னு சொல்லுவோம். அதே சமயத்தில் உயிர் தனியாக இருந்தால் ஆவின்னு சொல்லுவோம். இந்த உடலையும் உயிரையும் ஒட்டி இருப்பது இந்த பிராணனாகிற பசை. இந்த பிராணன் போயிடுத்துன்னா இந்த உடம்பை திருப்பியும் நம்ம பயன்படுத்திக்க முடியாது, திருப்பியும் இந்த ஆன்மா இதுக்குள்ளே நுழைய முடியாது. அப்போ பிராணங்கிறது ஒரு காற்றாக இருக்கிறது வாஸ்தவம்தான். பதினான்கு விதமான காற்றை சொல்லியிருக்கா சாஸ்திரங்கள். வந்து இதை வந்து இந்த பவன அசனி அப்படின்னு பாம்புக்கு பேர், காற்றை உணவாக உண்பது அப்படி. எல்லா சாமி கூடயும் பாம்பு சம்மந்தப்பட்டிருக்கும். முருகன் கூட மயில், நம்ம விநாயகர் வயிற்றுல கட்டின்னு இருப்பார், பெருமாள் வந்து தலையில் வச்சு படுத்துன்னு இருப்பார், சயனமாக தூங்கின்னு இருப்பார், அம்பாள் மோதிரமாக போட்டுன்னு இருப்பார், பரமேஸ்வரன் கழுத்தில் போட்டுன்னு இருப்பார், சூரியன் வந்து ராகு கேதுவாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே சிற்பசாஸ்திரம் இந்த உயிர் சத்துன்னு எடுத்துக்கணும். அந்த உயிர் சத்துங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பருவத்தில் ஆரம்பித்து இளமை பருவம் வரைக்கும் புலன்கள் மிக விரைவாக வளரும் ஆற்றல் உடையதாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஆற்றல், அந்த ஆற்றலை உற்பத்தி செய்கிற ஒரு பண்பு, அதை தான் பிராணன்னு சொல்லணும். அது ஒரு சக்தின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ விஞ்ஞானம் என்ன சொல்கிறதுன்னா, மூளை வந்து எல்லாத்தையுமே ஆக்சிஜனாக எடுத்துக்கிறது, அது வந்து ஒரு விதமான காற்றாக தான் அது உணவை எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறான். அது ரத்தத்தில் கலந்து போகிறது, அதை அதுலேருந்து பிரிச்சுக்கிறது, அப்போ வாயுவாக தான் மூளை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த மூளை தான் நம்ம உடம்பை வந்து இயக்குது, இயக்கத்திற்கு ஒரு முக்கிய கட்டளை இடுவது. இப்போ இதுலேருந்து என்ன நான் சொல்ல விரும்புகிறேன், இந்த பிராணதாங்கிற வார்த்தை அப்படின்னா, அம்பாள் அந்த ஆற்றலாக இருக்கிறாள். அந்த ஆற்றல் இல்லை அப்படின்னா யாராலையும் இந்த உடலை கொண்டு பிரயோஜனத்தை அடைய முடியாது. இந்த உடலில் வந்து கண்ணில் உண்டியும் பிராணசக்தி குறையிறது அப்படின்னா கண்ணு சரியாக தெரியாது போயிடும். காதில் உண்டியும் பிராணசக்தி குறையிறது அப்படின்னா சில விஷயங்களை கேட்க முடியாதபடி போயிடும். வாயில் அந்த பிராணசக்தி குறையிறதுன்னா ருசி தெரியாது. எல்லாவற்றையும் கூட இந்த பிராணசக்தி தொடர்புடையது. அந்த காற்றோடு மட்டுமல்லாமல் அதனோடு ஏதோ ஒரு நுட்பமான பொருள், அந்த பொருளை தான் சொல்கிறோம். அதை ஆகமங்கள்லாம் என்ன சொல்கிறதுனா, சாதாரணமாக வேதத்தின் மந்திரத்தால் வெண் மணலே சிவமாக. பூமியில் சாதாரணமாக மணல், அந்த மணல் கடவுளாக ஆகும் எப்போ அப்படின்னா மந்திரத்தால் ஆகும்.
வேதத்தின் மந்திரத்தால். அப்போ அப்படி ஆக்கிறது, ஒரு கல் வந்து சிவமாறுது. ஒரு சாதாரண ரூபா வெறும் தாள், அது வந்து அரசாங்கம் அச்சடித்தா அது ரூபா நோட்டாருது, அது மதிப்பிற்குரியதாக ஆக்குறது. சாதாரண தாளுக்கு அந்த மதிப்பு இல்லை. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் உடலோடு உயிரை ஒட்டுவிக்கிற ஒரு பேராற்றலாக அம்பாள் இருக்கிறாள். அந்த ஆற்றலானது வாழுகின்ற எல்லா உயிரினங்களிடத்தும் பரவி இருக்கிறது. அந்த ஆற்றல் போயிடுது அப்படின்னா எந்த ஒரு உயிரினத்துக்கும் பலம்ங்கிறது, வாழக்கூடிய பண்புங்கிறது இல்லாத போயிடும். அவ்வளோ முக்கியமான ஆற்றலாக அம்பாளை சொல்கிறா. அதான் பிராணதா அப்படின்னு பேர். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்று பார்ப்போம். என்னென்னா, மரத்துக்கு வந்து பூமியை விட்டு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, மரத்தை எந்த மரமாக இருந்தாலும் எந்த செடியாக இருந்தாலும் பூமியை விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அது இறத்தலை தழுவுகிறது. அப்போ அதோட பிராணசக்தி பூமிக்குள்ளே மாட்டின்னு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மீன் இருக்குது, அதை தண்ணியில் விட்டு எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அது இறந்துடும். அப்போ அதோட பிராணசக்தி தண்ணியில் மாட்டின்னு இருக்கு. அதே மாதிரி பல மைலுக்கு கீழே வாழக்கூடிய ஒரு சில சீதோஷ்ணத்தில் இருக்கக்கூடிய பூமிக்கு கீழே வாழக்கூடிய இதில் கல்லுக்குள்ளே தேரை இருக்குன்னு சொல்கிறா. அதை எடுத்து வெளியில் விட்டால் அது இறந்துடும். அப்போ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்தந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி இந்த பிராணசக்தி உயிர்கள் தோறும் நியதமாய் ஒவ்வொரு உடல் தாங்கிய உயிருக்கும் ஒவ்வொரு தனித்தனியாக இந்த பிராணசக்திங்கிறது அமையிறது. அந்த பிராணசக்தி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அவர்கள் பலமாக, நலமாக, செழிப்பாக இருக்க இருப்பார்கள். அப்படி குறையும் போது இந்த பலம், நலம், செழிப்பு எல்லாமே குறைஞ்சிரும். அப்படிப்பட்ட ஒன்றாக இந்த பிராண அப்படிங்கிறது, அந்த பிராணதா, அதை கொடுக்கக்கூடிய சக்தி அம்பாள் அப்படின்னு சொல். அதுதான் லலிதா பரமேஸ்வரி. அந்த பிராணதாவாக இருக்கக்கூடியவ லலிதா பரமேஸ்வரி. இதை தான் சிற்ப சாஸ்திரங்கள் பாம்பு வடிவத்தில் காமிக்குது. இந்த பிராணசக்தியை தான் பாம்புன்னு சொல்கிறா. பாம்புங்கிறது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா ஒரு உயிரினம் அப்படி இல்லை. அந்த சிற்பி என்ன சொல்ல வரான் அப்படின்னா, காற்றின் குறியீடாக பாம்பு. இந்த பிராணன் உடலோடு சேருகிற பொழுது மாத்திரம்தான் எண்ணம்னு ஒன்று உருவாகும். அந்த எண்ணம்னு ஒன்று உருவானா மாத்திரம்தான் இயக்கம், சரீரத்தோட இயக்கத்திலேருந்து ஒரு அனுபவம் வரும். அந்த அனுபவத்தை ஆன்மா அனுபவிக்கும். ரொம்ப நுட்பமான நாமாவளி.
இதில் இந்த பண்பு இல்லைன்னா எந்த ஆன்மாவுமே இந்த பிராணசக்தி, இந்த பிராணதாங்கிற வார்த்தை இல்லைன்னா பிராணசக்தியை தான் பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லுவோம் ஆகமத்தில். அந்த பிரதிஷ்டை பண்ணலைன்னா அது சாதாரண பித்தளை, பிரதிஷ்டை பண்ணலைன்னா வெறும் கருங்கல், பிரதிஷ்டை பண்ணிட்டா அது சாட்சாத் சுவாமி. சாதாரண கல்லுக்கு எந்த விதமான ஆற்றலும் இல்லை. ஆகமங்கள் அந்த பிராணசக்தியை அந்த விக்கிரகத்துக்கு உள்ள எழுந்தருளை வைப்பது எப்படி அப்படிங்கிறது தான் பிரதிஷ்டைன்னு சொல்கிறோம், பிராண பிரதிஷ்டை. அப்படிப்பட்டதாக இருக்கக்கூடிய தேவதைகளுக்கும் பிராணசக்தியாக தான். உடல் தாங்கிய அனைத்து உயிருக்கும் அப்படின்னு சொன்னால் அம்பாளை தவிர, சாக்த சித்தாந்தமாக இருக்கிறதுனால அம்பாள் ஒருத்தியை தவிர பாக்கி எல்லாருமே அம்பாள் கிட்ட இந்த உடல் தாங்குகிற சக்தியை பெற்றிருக்கிறார்கள். அவளுக்கு அது சுபாவமாக இருக்குது. மற்றவாள்கிட்டலாம் அம்பாள்கிட்டேருந்து போனால் தான் அந்த சக்தி. இப்போ லோகத்தில் புராணத்தில் பார்த்தாலும் அது நன்னா தெரியும். பிரம்மா வேதம் சொல்கிறார் அப்படின்னு சொல்லுவா, ஆனால் நாக்கில் இருக்க அம்பாள். வேதம் சொல்கிறவாளுக்கு நாக்கு சுத்தமாக இருக்குமோ இல்லையோ. வந்து விஷ்ணு வந்து காத்தல் தொழிலை செய்கிறார் அப்படின்னு சொன்னால் நெஞ்சில் இருப்பாள். அதே மாதிரி முருகப்ப இது சிவபெருமான் ருத்ரனாக இருக்கக்கூடிய உடம்புல பாதியாக இருப்பாள். எங்கே பார்த்தாலும் இந்த பிராணசக்திங்கிறது உள்ளே இருக்கும். எல்லாத்துக்குள்ளேயும் எல்லா பொருள்களுடைய இயக்கமும் செழிப்பிற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர்கள் அம்பாளை சொல்கிறாள். இது வந்து அம்பாளுடைய உண்மை பண்பை வெளிப்படுத்துவதற்கு உண்டான ஒரு விளக்கம் இது, இந்த பிராணதாங்கிறது. அதெல்லாம் சரிதான். இந்த பிராணதாங்கிற நாமாவளியை சொல்லி நாம் தொடர்ந்து அம்பாளை கும்பிட்டுட்டே இருக்கோம்னு வச்சுங்களேன், அப்படி என்ன பலன் வரும் அப்படின்னா ஆத்ம பலம்னு சொல்கிறார். எதையுமே தான் தனித்து நின்று சாதிக்கக்கூடிய வல்லமையை பெறுவார்கள். யாருடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று செயல்படக்கூடிய ஆற்றல். ஒரு மனிதனுடைய இதயம் செயல்படலைன்னா அதுக்கு ஒரு துறையே செயல்பட வேண்டியதாக இருக்குது. அதுக்கு ஒரு என்ஜின், அதுக்கு ஒரு மிஷின், அதெல்லாம் வச்சு அந்த இயக்கத்தை வந்து கூடுதலாக ஆக்கிறதுக்கு அதுக்கு மெடிசன் அப்படின்னா அது ஒரு துறை, அதை மருத்துவர்கள் அது ஒரு துறை. ஒரு நூறு பேர் அந்த துறைக்கு பின்னாடி இருக்கா சாதாரண ஒரு இதயம் இயங்கிறதுக்கு. அந்த பிராணசக்தி நினச்சா அந்த இதயத்தை தெளிவாக இயக்க வைக்கலாம், ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம். அப்போ அம்பாள் உதவலை அப்படின்னா நூறு பேர் சேர்ந்து செஞ்சாலும் அந்த அளவுக்கு ஒரு ஆன்மாவுக்கு உதவ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புற்ற நாமாவளி. இதை நாம் சொல்கிறதுனால ஆத்ம பலம், தன்னந்தனியாக நின்று எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை, பேராற்றல் இந்த நாமாவளியை சொல்லுவதனாலே நமக்கு இயல்பாகவே அனுபவ சாத்தியப்படும். அதை அடைய முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.